அது காளிதாஸ் அவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். இதை விசாரணையில வந்து கண்டிப்பா விசாரிச்சிங்கன்னா யார் அந்த ஜெயசித்ரா அப்படின்னு தெரியும். ஏன்னா கோயிலுக்கு நார்மலா வர லேடிஸ் யாருமே வந்து பர்சனல் திங்ஸ் வந்து இன்னொரு பொண்ணுகிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க. அதுவும் நான் யாரு எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சுதான் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா அதுல என்னன்னு பாருங்க. அண்ட் காளிதாஸ் அவங்க வந்து இதுல ஏதோ சம்மந்தமே இல்லாத மாதிரி எஃப்ஐஆர்ல வந்து அவங்களும் தான் இருக்காங்க, அவங்க நேமும் தான் இருக்கு. ஒரு பையன் வந்து தப்பு பண்றாங்க அப்படின்னா நானும் போனேங்க, நானும் போய் எனக்கு நான் இழந்ததெல்லாம் சொல்லி எல்லாத்தையுமே கேட்டேன். அவங்க என்னம்மா உனக்கு என்ன பணம் வேணா வாங்கிட்டு போ, ஸோ ரொம்ப இலக்காரமா ரொம்ப இதா பேசி ஏதோ தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா இந்த மாதிரி எண்ணம் இல்லை. நிறைய பேரை வந்து அவங்க ஏமாத்திருக்காங்க. இந்த மாதிரி போறவங்க எல்லாமே அவங்க ஒரு இதாவே பொருட்படுத்தாம ஒரு பொண்ணுங்களை வந்து ரொம்ப எவ்வளோ இலக்காரமா பேசணுமோ அவ்வளோலாம் பேசியிருக்காங்க. அதுல நான் வந்து சம்மந்தப்பட்டிருக்கேன். அந்த வலி வேதனை எனக்கு நிறையவே இருக்குங்க. அம்பாள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. நானும் அந்த கோயிலுக்கு போய் தான் எனக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. நான் அம்பாள் எதுவும் சொல்ல, அம்பாள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. ஆனா அவங்க மனசுல ஒன்னே ஒண்ணு வச்சுக்கணும், ஒரு பெண் சக்தி இடத்துல இருந்துட்டு எவ்வளோ போய் எவ்வளோ பொண்ணுங்க வாழ்க்கையை வந்து அழிச்சிட்டு மறைமுகமா என்ன இருந்தாலும் வெளிச்சத்துக்கு கண்டிப்பா வரும். இப்பவும் நான் வந்து 9 நாள் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சுங்க.
மேம், இந்த கேஸ்ல
எனக்கு இப்பவும் தலைமறைவா தான் இருக்காங்க. இன்னைக்கு வந்து பெயிலுக்கும் அப்ளை பண்ணிருக்காங்க. இவ்வளோ எல்லாத்தையும் பண்ணிட்டு திரும்பவும் வந்து போய் சொல்லி இதுல இருந்து வரணும்னு பயங்கரமா இன்ஃபுளுன்ஸ் யூஸ் பண்றாங்க. எனக்கு வந்து பேரண்ட்ஸ் யாருமே கிடையாது. நான் ஒரு தனி ஒரு பொண்ணா தான் போராடிட்டு இருக்கேன். நானும் வந்து மீடியால தான் இருக்கேன். மீடியால இருந்தா பொண்ணுங்க வந்து சாதாரணமா காசை கொடுத்துட்டு போங்கன்னு இலக்காரமா பேசுறாங்க. அது ரொம்ப எப்படி சொல்றதுன்னு தெரியல. என்னால நிறைய பேச முடியல.
மேம், இப்ப இந்த கார்த்திக் முனுசாமி இல்ல மேம், இப்ப அந்த கார்த்திக்
நான் ரொம்ப வாழ்க்கையே ரொம்ப இழந்துட்டேங்க. காளிதாஸ் அவங்களே நீங்க நார்மலா எதுவுமே பண்ணாம தான் வச்சிருக்கீங்க. அப்புறம் எப்படிங்க பையன் கிடைப்பான்? அப்பாவே இருக்கும் போது பையன் எப்படிங்க? அது தெரியாமையா இருக்கும். இது என்ன கதையா இருக்குங்க?
மேம், இப்ப இந்த சம்பவத்துல எஃப்ஐஆர் போட்டாங்க, இப்போ வரைக்கும் யாரும் கைது செய்யப்படல. பேக்ரவுண்ட்ல வேற யாராவது இருக்காங்கன்னு நீங்க சந்தேகப்படுறீங்க?
கண்டிப்பா இருக்காங்கங்க. ஏன்னா எப்படி ஒரு கோயில் அம்பாள் வந்து அம்பாளை நீங்க இதுல வந்து கொண்டு வர வேணாம்னா அவங்க இல்லாம இந்த விஷயம் வந்து வெளியே வர, நானும் ஒரு பொண்ணு தானே, அந்த இது எனக்கு தெரியுது. ஆனா வந்து இதுக்கு பின்னாடி இன்ஃபுளுயன்ஸ் சோர்ஸ் இல்லாமலாம் இவ்வளவு தூரம் யாருமே வந்து ஹிடனா காட்ட முடியாது. கண்டிப்பா இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க. அதனாலதான் காளிதாஸ் அவங்க எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமே இல்லாத மாதிரி கோயில்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இது ரொம்ப தப்பு. எனக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. நான் முடிஞ்ச அளவுக்கு ஜஸ்டிஸ்க்கு தான் நான் போராடிட்டு இருக்கேன். இன்னைக்கு பெயில் அப்ளை பண்ணிருக்காங்க. இவ்வளவு இதுவும் பண்ணி இன்னமும் தலைமறைவா இருந்துட்டு இருக்காங்க. இன்னும் அரெஸ்ட் பண்ண கிடையாது. இன்னைக்கு பெயில் அப்ளை பண்ணதுனால தான் நான் ஓடி வந்தேன். ஏன்னா because நான் அஃபெக்ட் ஆயிருக்கேன். I spoiled myself because of him. நான் எல்லா இடத்துலயும் அவங்க எல்லா இடத்துக்கும் போய் பேசினேன். காளிதாஸ் அவங்க கிட்ட எல்லாமே பேசினேன். ரொம்ப தரகுறவா இலக்காரமா ஒரு பொண்ணு எந்த அளவுக்குலாம் அசிங்கப்படுத்தக்கூடாதோ அப்படிதான் என்னை அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புனாங்க. அதெல்லாம் என்னால் அதுலேருந்து வெளியே வர முடியாம தான் நான் வந்து எனக்கு நியாயம் கிடைக்கணும்னா நான் ஸ்டேஷனும் கோர்ட்டும் ஏறிட்டு இருக்கேங்க. இன்னொரு விஷயம் இதில் வந்து சொல்ல போனேன்னா, காளிதாஸ் அவங்களே இங்கே இருக்கும் போது நீங்கள் கார்த்தியை வந்து எங்கே தேடினாலும் கிடைக்க மாட்டாங்க.